இல்ல சொப்பையும் இருக்கா கூட அவன் ஸ்கூலுக்கு ஒருத்தன் வந்தால ஒரு சொட்டை நம்ம வக்கீல் அவன் தம்பி தான். கருப்பு கலர் கோட்டு போட்டு உட்காந்துருக்கானா, ஜோப்ப கை தூக்கி உட்காந்துருக்கான். கூட படிச்ச தம்பி
அங்க உட்கார
மேலதான் சேர் போட்டு தான் உட்கார வச்சிருக்காங்க. ஃபுல்லாவே
போனஸ் போனஸ் போனஸ்
இல்ல எல்லாமே அதான்
ஏய் இறங்க. நீ ஒண்ணு போச்சுன்னா போச்சு. போனஸ் போனஸ் எடுத்து அது பிடிக்க முடியாது.
ரசிகர்களே, இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து ஒரு சிறப்பான நடன நிகழ்ச்சி, அவங்களோட பெஸ்ட் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் சொல்றாங்க. ரசிகர்களே, எங்க போயிடாதீங்க. கீர்த்தி அவர்களுடைய பெஸ்ட் கொரியோகிராபி சொல்றாங்க. அடுத்த dance. So please stay tuned.
அது கடு ரைடு இது. ஆமா, கடுமையான ரைடு. இந்த பிள்ளை 6ஆம் நம்பர் கடு ரைடு
ரசிகர்களே, இன்று நடைபெறும் லீக் ஆட்டத்தை தொடர்ந்து நாளை சரியாக 6 மணி அளவில் முதலாவது காலிறுதி ஆட்டங்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நூலிலே தப்பித்து விட்டது. பொறுமை பொறுமை.
பிடிச்சி கை தூக்கிட்டு அது தந்திரமா தந்திரமா விளாடுறான்.
இதோ
லைன் ஆட்டம் ஆடி நைஸா. குத்துல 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 குத்தி வெளியே போடுவல.
ரசிகர்களே, இன்று இன்னும் ஒரு சில போட்டிகள் நடைபெற இருக்கிறது. அது எல்லாமே லீக் மேட்ச். இது முடிஞ்ச நாளைக்கு தான் சாயங்காலம் 6 மணிக்கு, மாலை 6 மணி அளவில் முதலாவது காலிறுதி ஆட்டங்கள், 4 காலிறுதி ஆட்டம், 2 அரையிறுதி ஆட்டம், ஒரு இறுதி ஆட்டம். நாளை மொத்தம் 7 மேட்ச் இருக்கு உங்களுக்கு.
ஆமாங்க, செம மேட்சா இருக்கும். யார் நம்ம இந்தியன் டீமை வின் பண்றான்றத பார்க்கணும். நிறைய டஃப் டீம்ஸ் இருக்காங்க. தூத்துக்குடி, கோயம்புத்தூர், கேரளா, திருநெல்வேலின்னு நிறைய டிஸ்ட்ரிக்ட் லெவல் டீம்ஸ் இருக்காங்க. அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் அவங்க நேஷனல் லெவல்ல வின் பண்ணிட்டு இருக்கிற டீம்ஸ்.
போனஸ் எடுத்துருவா.
ஸோ மேட்சஸ் நல்லா டஃப்பா இருக்கும் நாளைக்கு. சரியாக 6 மணி அளவில் குவார்டர் ஃபைனல்ஸ் நாளைக்கு தொடங்கும்.
5 6 5 6
அது மட்டும் இல்லைங்க, ஜஸ்ட் மேட்ச் மட்டும் இல்ல, நாளைக்கு செம்ம டான்ஸ், செம்ம சாங்ஸ் எல்லாம் உங்களுக்காக இருக்கு.
போனஸ்.
சரியாக 6 மணிக்கு வந்துருங்க மக்களே. We have very limited VIP tickets on sale tomorrow.
வந்துட்டு தடி வந்துட்டு. அதுதான். கீழே இழுதான். அது நைஸாக ஆடணும்மா, முரட்டு தானே மேலே வருது.
இங்கு சிறப்பாக வீடியோகிராபி மற்றும் போட்டோகிராபி வழங்கிக் கொண்டிருக்கும் திருநெல்வேலியின் தலை சிறந்த இரண்டு போட்டோகிராபி டீம் ஸ்டுடியோ போன்ஸ் மற்றும் சர்ப்ரைசர் ஸ்டோரி ஸ்டீபன்.
16 13.
இரு தலை சிறந்த இரு போட்டோகிராபி டீம்களும் போட்டி போட்டு போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் காசே இல்லாம ஃப்ரீயா. அதுக்குன்னு ஒரு மனசு வேணும்.
நல்ல விளையாட்டு, நல்ல விளையாட்டு. போனஸ் எடுத்து, போனஸ் எடுத்து, போனஸ் எடுத்து. போனஸ் எடுக்க மறந்துட்டீங்களா?
பல்லு என்ன பூரா
குடல் இருக்கு, பொட்டு சோறு சாப்பிட்டு வருமா? குடல் கொஞ்சம், குடல் பொட்டு சோறு. வாங்க சாப்பிடு.